ரோஹிணி நட்சத்திரம் அதன் ரகசியங்கள்.
தாய் பாசம் அதிகம் உடையவர். இதை விட ஒரு பெரிய புண்ணியம் என்னங்கன்னாங்க, ரோகிணிக்கு ஆசையும் பேராசையும் கலந்த ஒரு நட்சத்திரம் ரோகிணி. இவர்கள் குழந்தைகள் மீது அதீத பாசமுடையவர்கள், மனைவியின் மீது அதிக பாசமுடையவர்கள். ரோகிணிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது காதல் வராமல் போகாது.
ம்
ஏன்னா காதல் மன்னன். இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, மாமியா மருமகள் சண்டை, இந்த மீச்சுவல். ஐயா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல கோபம் வந்தா இந்த பூமி தாங்காதுன்னா ரோகிணி தான். காளிங்க நர்த்தன பெருமாள், ஊத்துக்காடு, ஆஹ் அங்க போய் வழிபாடு பண்ணலாம்.
ம் காளிங்க நட்சத்திரம் கிருஷ்ணர் கோயில்.
கிருஷ்ணர் கோயில்.
நிறைய பாடகர்கள் போய் அங்கே வழிபடுறது அங்கே தாங்க.
ஆஹ் சிலர் இதெல்லாம் புல்லாங்குழல் ஊதுற மாதிரி கிருஷ்ணர் போட்டோ இருக்கிறதெல்லாம் வீட்டில் வைக்காதீம்பாங்க.
ம்
தேவையில்லாத ஒரு விளக்கமும் அது இருக்கு. அதுல வைக்கலாமா வைக்க வேண்டாமா அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம் எதிரிகளை, சூன்யங்களை, பில்லி சூன்யம் ஏவல்களை வெல்லக்கூடிய ஆற்றலை இந்த ரோகிணி நட்சத்திரம் கொடுக்கும்.
ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாது. ஏ சுகமே சொல்லுயா.
ஐயா வணக்கங்கய்யா.
ரோஹிணி நட்சத்திரம் அதன் ரகசியங்கள் சொல்லுங்க நம்ம உறவுகளுக்கு.
கண்டிப்பாங்கய்யா. நட்சத்திர வரிசைகளை பேச ஆரம்பிச்சிருக்கோம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாங்க, முதல்ல ஆரம்பிச்சோம், அப்புறம் வேற வேற டாபிக் போயிட்டோம், இப்ப தொடர்றோம்.
ஆமாங்க, தொடர்றோம்.
ம்
ஆரம்பித்து இது தொடர்ந்து நல்லபடியாக கொண்டு போவோம்.
நிச்சயமா.
bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கங்கள். ரோகிணி ரிஷப ராசியில் சந்திரன் உச்சமாகிற ஒரு ஸ்டார்.
ம்
இப்போ சந்திரனாலே மனோகாரகன், அழகுக்கு அதிபதி, கலைகளின் நாயகன், வாகன அதிபதி, வீடு இடம் நிலம் சொத்து சுகத்துக்கு காரகர், தாய் பாசம் அதிகம் உடையவர், எல்லாமே ரோகிணி.
ம் ம் ம்
இதை விட ஒரு பெரிய புண்ணியம் என்னங்கன்னாங்க, ரோகிணிக்கு பகவான் கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம்.
பிறந்த நட்சத்திரம். ம்
இது ஒரு பெரிய கிஃப்ட், பகவான் கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம்.
ம்
இதில் பொதுவாக ஒரு கருத்து, தாய் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு ஒரு கருத்து.
ம் ம்
அது புராணங்களில் அப்படி இருந்தது. அது வாழ்வியலில் நடைமுறையில் அப்படி ஒரு விதியும் இருக்குது.
ம்
தாய்மாமன் இருப்பார், தாய்மாமன் சுமூகமாக வந்துட்டு போவார், பிரயோஜனம் கம்மியாக இருக்கும்.
ம்
இல்லை தாய்மாமன் நல்லா வாழ்ந்து கெட்டவராக இருப்பார் இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு.
ம்
சில நேரம் அவங்களுக்குள்ள கசப்புகளும் உருவாகும். நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, டக்குன்னு ஒரு கசப்பு வந்துடும்.
ம்
அதுவும் இந்த ரோகிணிக்கு நடக்கும். அப்போ ரோகிணிங்கிறது ஒரு அருமையான நட்சத்திரம் தான். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி நாலாவது நட்சத்திரம்.
ம் அது உடைபடாத நட்சத்திரம்.
ஆமாம், உடைபடாத நட்சத்திரம்.
ம் ம்
ரிஷபத்திலேயே ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்கும். இது ஒரு அற்புதமான விஷயம். ரோகிணி நட்சத்திரம் நாவல் மரம்.
நான் ம்
இந்த நாவல் நாவல் பழம் வரக்கூடிய மாதம் வந்து ஆடி மாதம்.
ம்
ஆடி மாதத்துல காற்று அதிகமாக இருக்கும்.
அந்த காற்று வேகமாக அடிக்கும்போது இந்த நாவல் பழங்கள் எல்லாம் கீழே விழுந்து காயமாகும்.
ம்.
அப்போ இது என்ன அப்படின்னு சொல்ல வருதுன்னா, நிறைய பேர்த்தினால காயப்படுவாங்கன்னு சொல்ல வரேன்.
ஓ, ரோஹிணி நட்சத்திரம்.
ஆமாம், காயப்படுத்து காயப்படுத்திடுவாங்க இவங்களை.
ம்.
ஏன் காயப்படுறோம் என்னன்னே தெரியாது. கிருஷ்ணர் அப்படிங்கிறதுனால இவர்கள் இந்த சின்ன வயசுல இந்த மாறுவேட போட்டிகளில் கலந்துக்கிறது, எப்பவுமே நல்ல ட்ரெஸ் பண்ணுறது, தன்னை அழகாக வச்சுக்கிறது, மிடுக்க வச்சுக்கிறது, நம்மளை பார்த்தா வெளியில் பளிச்சுன்னு தெரியணும்னு நினைக்கிறது, நல்ல கார் வச்சுக்கணும், நல்ல வாகன வசதிகளோடு வாழணும், சூப்பராக வீடு கட்டணும், இடங்களாக வாங்கி போட்டு வாழணும் அப்படின்னு ரொம்ப அதீத ஆசையும் பேராசையும் கலந்த ஒரு நட்சத்திரம் ரோகிணி.
ம். ம். ம்.
ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து தேர் தேரில் தான் அவர் அந்த பயணம் பண்ணுவார். அப்போ இவங்களுக்கு இந்த தேர் மாதிரி நீளமாக அந்த எயிட் சீட்ரு வாகனங்கள்லாம் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு இவங்க நினைப்பாங்க.
ம்.
கிருஷ்ணர் வந்து சூழ்ச்சிகளை முறியடிப்பார், அவருக்கு அது கைவந்த கலை.
ம். ம்.
அப்போ கிருஷ்ணர் வந்து சூழ்ச்சிகளை முறியடிக்கணும். இவங்களும் ஒருத்தர்கிட்ட எப்படி பேசுனா என்ன வாங்க முடியும், என்ன கேட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிற
உண்மை, உண்மைங்க. ம்.
சூழ்ச்சிகள் இவங்களுக்கு நல்லா தெரியும்.
யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசினா வேலை வாங்க முடியும்.
எப்படி பேசணும், வேலை வாங்க முடியும், எப்படி பேசுனா ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது ரோகிணிக்கு நல்லா தெரியும்.
ம்.
இவர்கள் குழந்தைகள் மீது அதீத பாசமுடையவர்கள். நிறைய பேர்த்துக்கு மூணு குழந்தையெல்லாம் இருக்கு, நாலு குழந்தை இருக்கு இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு.
ம். ம்.
குழந்தைகள் மீது அதிக பாசமுடையவர்கள், மனைவியின் மீது அதிக பாசமுடையவர்கள். இவர்கள் கண்டிப்பா ரோகிணிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது காதல் வராமல் போகாது.
ம்.
ஏன்னா காதல் மன்னன், காதலிக்கிற நட்சத்திரம்னா ரோகிணி, அதான் உண்மை.
ம்.
அப்போ இவர்களுக்கு இவங்க பரம்பரையில் இருதார தோஷமுடையவர்கள் உண்டு. ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு இருதார தோஷமுடையவர்கள் கட்டாயம் உண்டு. கார் வந்து யூடியூப்ல கூட சில நேரம் இவங்க அதிகமாக பார்க்கறது எதுவாக இருக்குன்னா காரை பற்றி பார்த்துட்டு இருப்பாங்க.
ம். ம்.
சந்திரன் வந்து வேகமாக நகர்ற கோள். அப்போ ஷேர் மார்க்கெட்ஸ் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். இப்போ நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்க இந்த டயத்தில் கூட வீட்டில் கார் வாங்கலாமா மாற்றலாமா கூட யோசிச்சுட்டு இருப்பாங்க ரோஹிணி நட்சத்திரக்காரவங்க.
ஷேர் மார்க்கெட் ஆ இப்போ இதை பார்த்துட்டு இருக்கிற ரோகிணி காரை வாங்கலாமா மாற்றலாமான்னு இப்போ யோசிச்சுட்டு இருக்கு.
ம், யோசிச்சுட்டு இருப்பாங்க. ம்.
அப்படி கூட அந்த நிலைப்பாடுகளில் தான் அவங்க வாழ்வாங்க. அந்த ரோகிணிக்கு அவ்வளவு பலம்.
ம்.
ரோகிணிக்கு பயணம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். உறவுகளோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
சித்தி, பெரியப்பா, தாய் மாமா, அண்ணன், அக்கா. இவர் தாய் மாமனா யாருக்காவது இருக்கிறாருன்னு வைங்க, ரோகிணிக்காரரு, என் அக்கா பையன், தங்கச்சி பொண்ணு அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா அந்த உறவு நாளடைவில் பழுதடை.
ம். ம். ஓ, அப்படி.
ஆ இவரோட தாய் மாமனுக்கு தான் ஆகும்னு இல்லை, இவர் தாய் மாமனானாலும் பிரச்சனை வருங்கிறது இது முதல் தடவை நம்ம பேசுறோம்.
ஆ. ம். இவர் தாய் மாமனா இருந்தாலும் பிரச்சனை வரும். ம்.
நம்ம சேனல்ல இது சொல்லப்படுற அற்புதமான விஷயம்.
ஆமாம், இதுதான் இதுதான் புதுசு. ம்.
ஆ அப்போ இதை வந்து அவங்க யோசிக்கணும். ஓ, நம்ம தாய்மாமன் ஆகும்போது உறவுகளில் விரிசல் வர வாய்ப்பு, அதனால அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இப்படி இருக்கும்போது சொத்துக்களை எல்லாம் கரெக்டாக பிரித்து கவனமாக கரெக்ட் பண்ணிட்டோம்னா உறவுகளில் கசப்பு வராமல் பார்த்துக்கலாம்.
ம்.
இல்லைன்னா எதையாவது ஒரு தொந்தரவு பண்ணாமல் அது விடாது.
நிச்சயமா.
இந்த ரோகிணியோட வேலை அது. ரிஷபராசியில் உட்கார்ந்துருக்கிற ரோகிணி. அப்போ சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷன். இவங்களுக்கு மலையில நனையிறது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இடமே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி காலி நிலங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரியான இடம், முன்னாடி ரோடு, கிரவுண்டு, இப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி தான் இவங்களுக்கு வாழ்க்கை இயற்கையாக அமையுது.
ம். ம். ம்.
எடுத்து பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஹோட்டல் தொழில் பண்ணலாமா, ட்ரெஸ்ஸு டெக்ஸ்டைல்ஸ் பண்ணலாமா, டிரான்ஸ்போர்ட் பண்ணலாமா, இந்த ஆசைகள் அதீதமாக இவங்களுக்கு உருவாகுது, பயங்கரமாக உருவாகுது.
ம். ம்.
ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அடிமையாக மட்டும் நான் வேலைக்கு போக மாட்டேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆள் ஆயே ஆகணும், நான் ஜெயிக்காமல் விட மாட்டேன்னு ரொம்ப ஒரு பயங்கர போராட்டம், மனப்போராட்டத்தோட வாழ்றவங்கள ரோகிணி குறிக்கும்.
ம். ம். ம்.
ரோகிணி பகவான் கிருஷ்ணர் இல்லையா, அவருக்கு வந்து இவருக்கு வந்து சண்டை போட்டு ஒருத்தரை பகைக்கிறதெல்லாம் புடி புடி அதாவது பிடிக்காது.
ம்.
நேக்க நுழைஞ்சு நுழைஞ்சு அழகா கட் பண்ணி விட்டு வெளியே வந்துடுவார்.
ம்.
ஆமாம், இவருக்கு பிரச்சனையே என்னன்னா இவரோட ரகசியங்களை வெளியே சொல்ல மாட்டாங்க,
ம்.
உள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆணாக இருந்தால் மனைவி மீது அதீத பற்று, பெண்ணாக இருந்தால் கணவன் மீது அதீத பற்று. இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, மாமியா மருமகள் சண்டை, இந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரச்சனை ஆகிறதெல்லாம் ஈஸியாக வரும்,
ம். வந்துருன்றீங்களா?
வந்துடும், ஈஸியாக வந்துடும்.
ம்.
இவங்க தனி குடித்தனம் போய்க்கிறது நல்லது, இல்லைன்னா தலைவலி தான் வீட்டுக்குள்ள, ஏதாவது ஒரு ரூபத்தில் அது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ரோகிணிக்கு இப்படி ஒரு குணம் உண்டு. ரோகிணி அப்படிங்கிறது சந்திரனுக்கு ரெண்டு மனைவி, ஒன்று கார்த்திகை, இன்னொன்று ரோகிணி.
இன்னொன்று ரோஹிணி.
அப்போ எப்பவுமே அழகா பந்தாவா, அதாவது முகமலர்ச்சியோட, ஒளி பொருந்திய தன்மையோட, சிகப்பா ரெட்டா ஆனந்தமா இருக்கிற ஒரு நட்சத்திரம் ரோகிணி.
ரோஹிணி. ம்.
அந்த ரோகிணிக்கு வந்து அவ்வளோ ஒரு ஒரு மிராக்கிள் இல்லையா. ஆனா அந்த ரோகிணியோட மைனஸ் என்ன தெரியுங்களா? அதீத கோபம்.
ம்.
ஐயா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல கோபம் வந்தா இந்த பூமி தாங்காதுன்னா ரோகிணி தான்.
அடே அப்பா! ஆ.
ஐயா கிருஷ்ணர் கோபம் வந்து அவர் எடுக்கிற அடுத்த ஆயுத சக்கரம் தாங்கய்யா.
ஆமாம்.
தலையை துண்டாக்கிட்டு வந்துதான் மறுபடியும் நிற்கும் அந்த சக்கரம்.
ம். ம்.
அப்ப கோபம்னு வந்துருச்சுன்னா அவ்வளவுதான். இவங்க வீட்டுல இந்த மயில் இறகு இருக்குல்ல, அதெல்லாம் வச்சுக்கிறது நல்லது.
ம். ஓ! ம்.
கிருஷ்ணர் அந்த மயில் இறகு எப்பவுமே வச்சுக்கிறது நல்லது.
ம். ம்.
உணவுல நெய் சேர்த்துக்கிறது, வெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றது, இதெல்லாம் யோகம்.
ம். ம்.
கிருஷ்ணர் அப்படித்தானே இருந்தாங்க. இவங்க பூர்வீகம் நாலு தலைமுறை மூணு தலைமுறைக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்த பூர்வீகம் ஒன்றும் இருக்காது,
ம்.
அழிஞ்சே போயிடும், கேள்விக்குறியா இருக்கும், வேடிக்கை பார்க்குற பூர்வீகமா இருக்கும். நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பத்துல ரோகிணியில பரம்பரையில உண்டு.
ம்.
ஏன் அப்படி? துவாரகை மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இல்லையா?
ம்.
அது இன்னைக்கு எங்க இருக்குங்க? கடலுக்கடியில் இருக்கு.
ம்.
அந்த ஒரு வாழ்ந்தது வாழ்ந்த சாம்ராஜ்யம் அது. அப்போ இவங்க முன்னோர்கள் பூர்வீகங்கள் வாழ்ந்தது பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருந்திருக்கும். ஒரு காலகட்டத்தில் திரும்பி பார்க்கும்போது காரில் போகும்போது சொல்லுவார், இது எங்கள் இடம், இது எங்கள் காடு, இது எங்கள் தோட்டம், இன்னைக்கு எவ்வளவு டெவலப்மெண்ட்டு, எவ்வளவு பிரம்மாண்டம்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி பூர்வீகம் இவங்க பேரில் இருக்கு, நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னா அது என்னைக்கு இருந்தாலும் உதவி இல்லாமல் போக போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்கு வந்து அந்த பூர்வீகத்தை மாற்றிட்டு வெளியில் வர்றது நல்லது, ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது.
ம்.
இவங்க வீட்டில் தொண்ணூறு வயசு, எண்பது வயசு, நூறு வயசு டச் பண்ணவங்களும் இருப்பாங்க.
ம்.
ரொம்ப காலம் வாழ்ந்தாங்க அப்படின்னு அவங்க தலைக்கட்டில் ஒரு ஒருத்தராவது வாழ்ந்தவங்க இருப்பாங்கன்னு ரோகிணிக்காரங்களுக்கு உறுதியாக நம்ம சொல்லலாம்.
ம். இருக்கு இருக்கு. நிறைய பேரண்ட்ஸு ரோகிணி நட்சத்திரக்கார பேரண்ட்ஸு நல்ல நீண்ட ஆயுளோட இருப்பாங்க.
ஆமாங்க, அது ஒரு பலம், அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி.
ம்.
அப்புறம் கிருஷ்ணர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோபத்தை வந்து வெளிக்காட்டவே மாட்டார். சூழ்ச்சியாலேயே தான் இவங்க ரெடிமேடாக சிரிப்பாங்க. இந்த சிரிப்பை உண்மையெல்லாம் இல்லை.
ம்.
அது ரோகிணி நட்சத்திரக்காரங்க அதை கோவிச்சுக்க கூடாது. அவங்க இயற்கையான இருக்கிற விஷயம் அதுதான்.
ம்.
அந்த ஏதாவது ஒரு விஷயத்தை யதார்த்தமாக சிரிக்கிற மாதிரி தெரியுங்க. ஆனால் ஒரு சூழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும், திங்கிங் இருக்கும், உள்ளே இருக்கும்.
ம். ஏதோ ஒரு திங்கிங் இருக்கும் பின்னாடி. ம்.
இல்லாமலாம் அவங்க வாழவே முடியாது. ஏன்னா கிரகம் நட்சத்திரம் அதுதான் கொடுக்குது.
ம்.
அந்த நட்சத்திரன்படி இவங்க இப்படித்தான் வாழ முடியும். நல்ல ஃபுட்டு விரும்பி சாப்பிட்றது, மியூசிக் மேலே அதீத ஆர்வம் இருக்கிறது, வளர்ப்பு பிராணிகள் மாடு, ஆடு, கோழி இது மேலே ரொம்ப பற்றுடையது. ஒரு தோட்டம் வாங்கி நல்லா வாழணும், சூப்பராக இருக்கணும், அங்கே நம்ம தோட்டம் மயிலெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக ஒரு தோட்டத்தை உருவாக்கி அங்கே ஒரு உள்ள ஒரு வீடை உருவாக்கி கலைநயத்தோடு நான் வாழணும்னு நினச்சா ரோகிணி.
ம். ம்.
இப்போ காரே ஆசைப்படுறாங்கன்னா சிம்பிளாக ஆசைப்பட மாட்டாங்க.
ம்.
எயிட் சீட்ரு, பிரம்மாண்டமான வண்டி, நாலு கோடி பத்து கோடி இப்படியெல்லாம் நம்ம அவர் போயிட்டு இருக்கிறது மாதம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தான் போயிட்டு இருப்பார். ஆனால் அவருடைய இலக்கும் எண்ணமும் பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த இடத்துல இருக்க எல்லாத்துக்கும் அது வேணும், அப்பதான் ஜெயிக்க முடியும்.
ம்.
ரோகிணிக்கு இந்த நேச்சர் இயற்கையா இருக்குன்னு சொல்ல வரேன்.
ம். ம்.
அம்மா தான் உலகங்கய்யா, அப்பானால பிரயோஜனம் இருக்காது ரோகிணிக்கு.
ம்.
அம்மா தான் உலகம், அம்மானால தான் எல்லாமே அந்த குடும்பம் இயங்கிட்டு இருக்கும். ரோகிணி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப டாப்பாக இருக்கும். இந்த ரோகிணியோட ப்ளஸ் என்னன்னா, ரொம்ப கீழே இருந்த எல்லாத்த விட இன்னைக்கு எல்லாத்த விட நாங்கள் கொஞ்சம் மேலே இருக்கிறோம்னு சொல்லக்கூடியது கொடுத்துரும் ரோகிணி.
ம்.
ஒன்றுமே இல்லாமல் இருந்தோங்க, இன்னைக்கு ஓரளவுக்கு நாங்கள் நல்லா இருக்கிறோம், கடவுளுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது ரோகிணி தான். ரோகிணிங்கிறது சந்திரன். இவங்களுக்கு அதான் சொன்னேன், ஏற்கனவே சொன்ன மாதிரிங்க ஐயா, பயணம் பண்ணுறது ரொம்ப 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 பிடிக்கும். பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி ஏதாவது ஹோட்டலுக்காவது போகணும் அப்படின்னு.
ம்.
இவர்களுக்கான கடவுளாக நம்ம சொல்லப்படக்கூடிய கடவுள் வந்து பாண்டவ தூது பெருமாள்.
பெருமாள். ம்.
காஞ்சிபுரம் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அதுவும் ஒன்று.
ம்
அங்கே வந்து ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு போய் பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணலாம். இதை விட இன்னொரு கோயில் இருக்கு, காளிங்க நர்த்தன பெருமாள், ஊத்துக்காடு,
ம் ம் ஆமாம், காளிங்கநத்தன்
கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு. ஆ அங்கே போய் வழிபாடு பண்ணலாம்.
கிருஷ்ணர் கோயில். அது நிறைய பாடகர்கள் போய் அங்கே வழிபடுறது அங்கே தாங்க.
கிருஷ்ணர் கோயில். ஆ
அந்த கோயில் அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஸ்தலம்.
ஆமாம், அந்த கோயிலுக்கு போய் வழிபட்டாங்கன்னா இவங்க கர்ம வினைகள் எல்லாம் தீரும், மன அமைதி கிடைக்கும், மனசுக்கு நிம்மதி கிடைக்கும்.
ம்
ஏன்னா எல்லா நட்சத்திரக்காரங்களும் ஒரு மன அமைதி இல்லாமல் இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கான ஆலயத்தை கொடுத்துட்றோம். பொதுவாக இவங்க வருடம் ஒரு முறை குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது.
ம்
இவங்க நட்சத்திரத்தன்னைக்கே போகிறது நல்லது. வீட்டில் கூட ஒரு குருவாயூர் ஃபோட்டோ வாங்கி வச்சு ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி மானசீகமாக வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது.
ம் ம் ம்
சிலர் இதெல்லாம் புல்லாங்குழல் ஊதுற மாதிரி கிருஷ்ணர் ஃபோட்டோ இருக்குது, அதெல்லாம் வீட்டில் வைக்காதீம்பாங்க, அதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க.
ம்
அதில் ஒரு உண்மையும் இருக்குது, தேவையில்லாத ஒரு விளக்கமும் அது இருக்குது. அதில் வைக்கலாமா வைக்க வேண்டாமா அப்படின்னா ரோகிணி நட்சத்திரக்காரங்க வச்சுக்கலாம்,
ம்
மற்றவங்க வைக்காம பார்த்துக்கிறது நல்லது தான், தப்பெல்லாம் இல்லை.
ம் ம்
ஏன்னா அவர் வந்து தசாவதாரத்தில் ஒரு வித்தியாசமான அவதாரம், கிருஷ்ண அவதாரம்.
ம்
அஷ்டமியில் பிறந்திருக்கார், அஷ்டமி திதியில பிறந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து, அதுக்கு தான் கோகுலாஷ்டமின்னு ஒன்று கும்பிடுறோம்.
ம் ம்
அஷ்டமியில் பிறந்ததுக்கு. அஷ்டமி நம்ம முன்னோர்கள் வந்து விளக்கி வச்சிருக்காங்க, அந்த திதி ஆகாதுன்னு. ஆனால் அதை நம்ம ஒரு விழாவை எடுத்து கும்பிட்ற நாள் வந்து ஒரு கோகுலாஷ்டமி கும்பிட்றோம், ராம நவமி கும்பிட்றோம், நவமி.
ம் ம்
ஆமாம், துர்காஷ்டமின்னு ஒன்று இப்போ ஃபெமிலியரை கும்பிட்றோம்.
ஆமாம் ஆமாம், துர்காஷ்டமி.
இந்த அஷ்டமி வந்து எதுக்குன்னா உக்கிரமான ஒருவரை அழிக்கக்கூடிய போர்க்கடவுள்களை வழிபடக்கூடிய ஒரு உகந்த நாள் அஷ்டமி.
ம்
அதனாலதான் தேய்பிறை அஷ்டமிக்கு பார்த்தீங்கன்னா பைரவருக்கு விளக்கு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. வளர்பிறை அஷ்டமி நரசிம்மர்கிட்ட போவாங்க.
ம்
இவங்க எல்லாமே உக்கர தெய்வங்கள் தான். அப்போ உக்கர தெய்வங்களுக்கு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு போய் உக்கர தெய்வ வழிபாடு பண்ணிட்டு கிருஷ்ணர் வழிபாடும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எதிரிகளை, சூன்யங்களை, பில்லி சூன்யம் ஏவல்களை வெல்லக்கூடிய ஆற்றலை இந்த ரோகிணி நட்சத்திரம் கொடுத்துரும்.
ம் அருமை. துவம்சம் பண்ணி விட்டுரும்.
ரொம்ப பிரமாதமாக கொடுத்துரும்.
ம்
அப்போ ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் வருடம் ஒரு முறையாவது கிருஷ்ணர் வழிபாடு, குருவாயூர் வழிபாடு ரொம்ப போய் பார்த்து நல்லபடியாக பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா இவங்க லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்க மனைவி, குழந்தைகள், அம்மா, அப்பான்னு ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம். அதே போல் ரோகிணிங்கிறது கிருஷ்ணருடைய நட்சத்திரங்கிறனால கிருஷ்ணர் அவர் லைஃப்பில் என்னென்ன மாதிரிலாம் சந்திச்சுட்டு வந்தாரோ அது இவங்க லைஃப்லேயும் ஒவ்வொரு பார்ட்டில் இருக்கும் அப்படின்னா அது மிகையே இல்லை.
நிச்சயமாங்க. இவங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காருக்கு வர்றது இல்லையா?
என்ன காரணங்கன்னாங்கய்யா, ரோகிணி சந்திரன் ஐயா, உணவு பிரியர்கள் தானே.
ம் ம்
அவர் சாப்பிட தெரியாமல் சாப்பிட்டாங்கன்னா ஆ அந்த டிஸ்டர்ப் வந்துடும்.
நொறுக்கு தீனி நிறையா திங்கிறது, என்ன பலகாரம் நிறையா திங்கிறது.
அப்புறம் உணவுனாலும் நல்லா சாப்பிடுவாங்க இந்த ரோகிணி.
ம்
அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமாக சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கிட்டாங்கன்னா நல்லது.
நிச்சயமாங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாது.
செய்ய வேண்டியது தன் சக்திக்கு உள்ளே இருக்கிறது செஞ்சுக்கிறது நல்லது.
ம்
பேராசைப்பட்டு பிரம்மாண்டமாக போய் அப்படி பண்ணுற இப்படி பண்ணுறேன்னு பண்ணுறவங்க மாட்டிக்குவாங்க.
இந்த ஒன்றுக்கு பத்து, பத்துக்கு நூறு, இதில் கொஞ்சம் ரோஹிணி கொஞ்சம் இல்லை, ஒரு நிறையா ரோஹிணி போய் மாட்டிக்கிறது.
ஆமாம் ஆமாம். ஆ ரோகிணி வந்து ரொம்ப ஈடுபடும். ஏன்னா ரோகிணி வந்து ஒரு பாட்டில் அஞ்சு நிமிஷ பாட்டில் ஒரு ஹீரோ கதாநாயகன் ஆகிற மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு நூறு கோடி இல்லை ஐம்பது கோடி சம்பாரிச்சு செட்டில் ஆகிட்டு ஜாலியாக சுற்றிட்டு.
ம் ம்
ஏன்னா ஜாலி நட்சத்திரங்கய்யா, ஹாப்பி நட்சத்திரம் ரோகிணி.
ம் அதுக்கேற்ற மாதிரி தானே எங்கள் குடும்பமும் அமையுது.
ஆ
அவங்களுக்கு அமையிற குடும்பமும் அப்படித்தான் அமையுது.
இப்போ ரோகிணியில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னா மனைவி வர்றாங்கன்னா அவங்க இந்த அடிக்கடி ட்ரெஸ் எடுக்கிறது, சாப்பிட ஹோட்டலுக்கு போகிறது, கார் எடுத்துட்டு வெளியில போறது வர செலவு ஆகிக்கிட்டே இருக்குங்கய்யா.
ம் ம்
அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கு அந்த நேரத்தை செலவழிக்கிறதுக்கு இவங்க பணத்தை நிறைய செலவழிப்பாங்க ரோகிணிக்காரங்க.
ம் ம் ம்
ஆனா ரோகிணி கிட்ட இருக்கிற இன்னொரு மைனஸ் என்னன்னா, அந்த பணத்தை தன் குடும்பத்திற்காக பலமாக செலவழிக்கும், மற்றவர்களுக்காக செலவழிக்காது.
ம்
இந்த ரோகிணியோட குணம் அதுதான். அந்த ரோகிணிங்கிறது நட்சத்திரத்துல வலிமையான நட்சத்திரம், ஒளி பொருந்திய நட்சத்திரம், திடகாத்திரமான நட்சத்திரம், சூப்பரான நட்சத்திரம். இவங்களுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இந்த பிறவியில் வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் வராது, நல்லா இருப்பாங்க.
நிச்சயமாங்க, நிச்சயம் நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி. வாழ்க வளர்க ஐயா.